சரி, இப்போ படிக்க வேண்டாம், நாளைக்கு லீவ் தானே, நாளைக்கு படிங்க. ஏல, மணி ஆயிட்டுல, இப்போ படிக்க வேண்டாம்ல? இதழ்மா. என்ன படிக்க போகிற?
அம்மா.
நாளைக்கு படிங்க. சொன்னால் கேளுங்க. இதழ்மா, புக்கை உள்ள அங்கே வைங்க, புக் எடுக்கக்கூடாது இப்போ, தூங்க போகிறேன் அப்பா. சரியா? என்ன இப்போ எதுக்கு படிக்க போகிறீங்க? நைட்டு உட்காந்து என்ன படிக்க போகிறீங்க? நாளைக்கு படிங்க தங்கம், சரியா? சரி, பை பேக் வச்சுட்டு வாங்க போங்க.